ரெகுலராக எப்பவுமே தலை வலிக்குதுன்னா அது வந்து கண்டினியூ உங்களுக்கு அந்த இதுக்கே அப்படியே இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம எப்பாவது ஒரு டைம் தான் வருதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஓகே முத்து பிரதர், உங்களுக்கு டைம் ஆகிடுச்சுங்களா? நன்றி நன்றி, இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. போயிட்டு ஒர்க் பாருங்கள். முடிஞ்சால் ஈவினிங் வாங்க பிரதர். நன்றி. பார்த்து பைக்கில் போனீங்கன்னா ஸ்லோவாக போங்க, மீடியம் ஸ்லோவாக. அண்டு ஹெல்மெட் யூஸ் பண்ணிட்டு போங்க. போகிறப்போ கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போங்க. மனோஜ் பிரதர் எங்கே போயிடும்? எது என்ன கேட்குறீங்க? தலைவலிக்கு சொன்னேன், அதுதான் மனோஜ் பிரதர். எனக்குமே தலைவலிக்கும். பட் எனக்கு வந்து அது ரொம்ப வருஷமாக இருக்குது அந்த ப்ராப்ளம். நான் வந்து இது எல்லாமே எப்பாவது ரேராக இது மாதிரி பண்ணுவேன். ஸோ சரியாயிடும். மற்ற டைமில் வந்து ஒரு 1 வீக் எனக்கு தலைவலி போகவே போகாது, அது அப்படியே இருக்கும். ஆமாம் ஆமாம். இல்லை சதீஷ் பிரதருக்கு வந்து உடம்பு சரியில்லைல்ல, இந்த 1 வீக்காகவே பாவம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ தலை ரொம்ப வலிக்குது, அதான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போது மார்னிங் வர மாட்டாங்க, அவங்க நைட் டைம் தான் வருவாங்க. மார்னிங் அவங்க 5 o'clock வந்து ஒர்க்கு லாகின் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து ஃபாரின் கண்ட்ரிஸோட கனெக்டில் இருக்காங்க இல்லையா, ஸோ அதனால். நேத்திக்கு வந்தாங்க சதீஷ் பிரதர், நீங்கள் தான் வரல, உங்களுக்கு உடம்பு முடியாதால நீங்கள் வர முடியாமல் போயிடுச்சு. நேத்திக்கு வந்தாங்க. நீங்கள் டாக்டரா? டாக்டருன்னு தான் சொல்லணும் இல்லை பிரதர், நம்மளுக்கு தெரிஞ்ச அனுபவப்பட்டு சில வந்து மாறி இருக்கும்ல. ஸோ அதில் வந்து அனுபவப்பட்டதுலேருந்து சில இது மற்றவங்களுக்கு உதவட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எதனாலன்னா நீங்கள் டென்ஷன் ஆகிறதுனால அந்த மாதிரி நெத்தி சென்டர் பாயிண்ட்டில் வலிக்கும் பிரதர். ஸோ ஃபஸ்ட்டு ஏதாவது கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸாக அமைதியாக உட்காருங்க. சாங் எதுவுமே கேட்காம. முடிஞ்சால் யோகா பண்ண தெரியும்னா யோகா பண்ணுங்க. டென்ஷன் ஆனால் அப்படி தான் இருக்கும். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குடிங்க. குடிச்சிட்டு கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக சைலண்ட்டாக உட்காருங்க. அன்பு அண்ணா வணக்கம், வாங்க. காலை வணக்கம். லைக் கொடுத்துருங்களா? ரொம்ப நன்றி அண்ணா. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா?
சதீஷ் பிரதர், உங்களுக்கு வந்துட்டு மனோஜ் பிரதர் சொல்லியிருக்காங்க, வேப்பிலையும் மஞ்சளும் சுடுதண்ணில் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு ஆவி பிடிக்கணுமா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஆமாம்ல, தலையில் தண்ணி கொத்துந்தா கூட வலிக்கும். ஸோ அப்படி இந்த மாதிரி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மெடிக்கலில் டேப்லெட் விற்குது, ஆவி பிடிக்கிற டேப்லெட். ஸோ அதை வந்து போட்டு சுடுதண்ணில் போட்டு ஆவி பிடிச்சி பாருங்க. சாப்பிட்டீங்களாண்ணா? சந்தோஷம்ண்ணா. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ரொம்ப சந்தோஷம். வெளியில் ஏதோ வண்டி போகுது, சாரி சவுண்ட் டிஸ்டர்பன்ஸாக இருந்தா. ஏதோ வித்துட்டு போயிட்டுருக்காங்க. பழைய பேப்பர்காரங்க வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்ட மனோஜ் பிரதர், இப்போ தான் சாப்பிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு தோசை சாப்பிட்டேன்.
புரியல.
என் பிரதர் வந்திருக்காங்கப்பா. இதுதான். சதீஷ் thank you சொல்லியிருக்காங்க. இதுக்கு எதுக்கு பிரதர் thank you? பரவாயில்ல விடுங்க. ஆமாம் பிரதர், லைட்டாக ஒர்க்கில் தான் இருக்கேன். ஒரு நிமிஷம்.